சிம்பு மீது கோபமாக இருக்கும் அஜித் ரசிகர்கள். சிம்பு சமீபத்தில் அளித்த பேட்டியால் அவர் மீது அஜித் ரசிகர்கள் கோபமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் தன்னை அஜித்தின் ரசிகராக சொல்லிக் கொண்டவர் சிம்பு. ஆனால் தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல தற்போது பேசியிருக்கிறார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில், தோற்றுப்போன அஜித் படத்தின் கட்-அவுட்டை வைத்துக்கொண்டு தல என்று கத்தியவன் நான், அவர் தற்போது வளர்ந்து விட்டார், இனிமேல் நான் அவரை பற்றி பேச மாட்டேன், எனது கடின உழைப்பின் பயனாக எனக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் உள்ளது, ஆனால் அஜித்தின் புகழை நான் பயன்படுத்திக் கொள்ள நினைப்பதாக சிலர் கூறுகின்றனர், மற்றவர்கள் நினைப்பது குறித்து எனக்கு கவலை இல்லை என்று தெரிவித்துள்ளார் சிம்பு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் சிம்பு நடித்துள்ள அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் அஜித் ரசிகர்களிடம் எதிர்ப்பை சந்தித்திருக்கிறார் சிம்பு என்கிறார்கள். தெலுங்கு ஹிந்தியில் விலை போன சந்தானம். சந்தானம் நடித்துள்ள சர்வர் சுந்தரம் படத்தின் தெலுங்கு மற்றும் ஹிந்தி ரீமேக் உரிமை விற்பனைக்காகியுள்ளது. சந்தானம் நடிப்பில் ரிலீஸுக்கு தயாராக உள்ள படம் சர்வர் சுந்தரம். பிரபல நகைச்சுவை நடிகர் நாகேஷ் நடிப்பில் வெளியான படத்தின் தலைப்பு இது. உணவு மற்றும் காமெடியை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தை ஆனந்த் பால்கி இயக்கியுள்ளார். சந்தானம் ஜோடியாக வைபவி சாண்டில்யா நடிக்கிறார். கெனன்யா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் வனமகன், அன்பானவன், அசராதவன், அடங்காதவன் என பெரிய படங்கள் ரிலீஸ் ஆவதால் படத்தின் ரிலீஸை ஜூலைக்கு ஒத்தி வைத்துள்ளனர். இந்த படத்தின் தெலுங்கு மற்றும் ஹிந்தி ரீமேக் உரிமையை லிங்க பைரவி கிரியேஷன்ஸ் நிறுவனம் வாங்கியுள்ளது. ஸ்பைடர் படத்தின் இரண்டாவது Teaser ரிலீஸ் தேதி. மகேஷ் பாபு நடித்துள்ள ஸ்பைடர் படத்தின் இரண்டாவது Teaser ரிலீஸ் ஆகும் தேதி தெரிய வந்துள்ளது. ஏ.ஆர்.முருகதாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு நடித்துள்ள படம் ஸ்பைடர். தமிழ் தெலுங்கில் உருவாகியுள்ள இந்த படத்தின் Teaser கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெளியானது. டீசருக்கு கிடைத்த மிகப்பெரிய வரவேற்பால் அடுத்த டீசரை வெளியிட திட்டமிட்டுள்ளது படக்குழு. மகேஷ் பாபுவின் பிறந்த நாளான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரண்டாவது Teaser ரிலீஸ் ஆக இருக்கிறது. உளவுத்துறை அதிகாரியாக நடித்துள்ள மகேஷ் பாபு நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதுதான் கதை. மகேஷ் பாபு ஜோடியாக ரகுல் பிரீத் சிங் நடிக்க வில்லனாக எஸ் ஜே சூர்யா நடித்துள்ளார். பரத் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்துள்ள இந்த படம் செப்டம்பர் மாத இறுதியில் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விஜய்க்காக காத்திருக்கும் அஜித் ரசிகர்கள். அட்லி இயக்கி வரும் விஜய் படத்தின் தலைப்பு எப்போது ரிலீஸ் ஆகும் என ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர் அஜித் ரசிகர்கள். அட்லி இயக்கத்தில் விஜய் மூன்று வேடங்களில் நடித்து வருகிறார். காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் என மூன்று ஹீரோயின்கள் அவருக்கு ஜோடியாக நடித்துள்ளனர். வடிவேலு, சத்யன், யோகி பாபு என மூன்று காமெடியன்களும் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கும் இந்த படத்தை ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் விஜய் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இதற்காக விஜய் ரசிகர்களை விட அஜித் ரசிகர்கள் தான் ஆர்வமாக காத்திருக்கிறார்களாம். காரணம், அஜித்தின் விவேகம் Teaser ரிலீஸ் ஆன போது அதை பற்றி ஏகப்பட்ட மீம்ஸ் போட்டு ட்ரெண்டிங் செய்தனர் விஜய் ரசிகர்கள். அவர்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறார்களாம் அஜித் ரசிகர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க கமெண்ட்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.